குரு வேலா பேசுகிறேன். ஆகஸ்ட் மாதம் கன்னி ராசி கன்னி லக்னங்களின் பலன். ராசியிலேயே கேது வீற்றிருக்கிறார். ஏழாம் இடத்தில் நேர் ஏழாம் இடத்தில் ராகு வீற்றிருக்கிறார். லக்னத்தில் இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய கேது மனதில் தெய்வீக எண்ணங்களை கொடுக்கும். பதினோராம் இடத்தில் சூரியனும் புதனும் பனிரெண்டில் சுக்கிரனும் வீற்றிருக்கிறார்கள். தேவையற்ற குடும்ப செலவுகள் அதிகமாகும். மற்றும் மூன்று குடையவர் மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் துணிச்சலான சில முடிவுகளை எடுப்பீர்கள். இருந்தாலும் சற்று பிரச்சனையை உண்டு பண்ணும். ஏழு குடையவர் நேர் ஏழு குடையவர் ஏழாம் இடத்தில் ராகுவும் ஏழு குடையவர் ஒன்பதிலும் இருந்தால் தேவையற்ற ஆண் பெண் சிநேகிதங்களை தேவையில்லாமல் அது அறிமுகப்படுத்தும். அதன் மூலமாக சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். மிக ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். புது நண்பர்கள், புது உறவினர்கள், இவர்களிடம் நீங்கள் ஜாக்கிரதையாக இல்லாவிடில் பேரை கெடுத்துவிடும். ஸோ பஞ்சமாதிபதி வக்ரம் அடைந்திருக்கிறதால் குழந்தை செல்வர்களுக்கு நன்மை ஏற்படும். சத்துருக்கள் கட்டுக்குள் இருப்பார்கள். கடன் கட்டுக்குள் இருக்கும். பிரச்சனை என்று பார்த்தால் நண்பர்கள், காதலன், மனைவி இவர்கள் மூலமாகத்தான் பிரச்சனைகள் கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படும். ஒரு பெண்ணாக இருந்தால் ஆணின் மூலமாகவும், ஆணாக இருந்தால் பெண்ணின் மூலமாகவும் பிரச்சனைகளை ஏற்படும். வரவு செலவு ஸ்தானாதிபதி அட்டமாதிபதி ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருப்பதால் தந்தைக்கு செலவு செய்ய நேரும். தந்தைக்கும் உங்களுக்கும் பிணக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதே நேரத்தில் ஆவணி மாதத்தில் சூரியன் சிம்மத்திலும் சனி நேராக மகரத்திலும் இருப்பதால் சனியும் செவ்வாயும் சனியும் சூரியன் அப்பா மகன் உறவுடையவர்கள். சமசப்தமாக பார்ப்பதால் தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். லாபஸ்தானம் பலம் பொருந்தி இருக்கிறது, நன்றாகத்தான் இருக்கும். ஒன்றே ஒன்று கன்னிராசிக்கு நான் சொல்லிக் கொள்வது, தன்னுடைய பார்ட்னர், தன்னுடைய மனைவி, தன்னுடைய காதலன் காதலி உறவுகள் மூலமாக பிரச்சனை ஏற்படக்கூடிய மாதம் இது. மிகவும் அமைதியாக சென்று விடுங்கள், விட்டு கொடுத்து சென்று விடுங்கள். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அதை பெருசாக்காதீர்கள். உறவுகள் பலப்படும். நன்றி, வணக்கம்.